நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக மழை பெய்யாமல் இருந்து நேற்று ஒரு வேளை மழைக்கு பக்கமாக மழை பெஞ்சிருக்குங்க. ஆனால் மழை பெய்யறதுக்கு முன்னால் காற்று நல்லா பலமாக வீசிருச்சுங்க. நம்ம தோட்டத்தில் கதலி வாழை போட்டிருந்தோங்க. அது காய் வெட்டெல்லாம் முடிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு பத்து பதினஞ்சு மரம் நின்றுச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கு பார்த்தீங்கன்னா சருவு சுற்றி சுத்தமாக வச்சுருந்தேங்க. சரி காய் ஊறட்டுன்னு சொல்லி நேற்று வீசின காற்றுல பார்த்தீங்கன்னா அதில் இருந்த நாலஞ்சு மரம் எல்லாம் சாஞ்சு போச்சுங்க. சரி இருக்கிறதெல்லாம் எடுத்து கட்டிட்டு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்லாவே சாஞ்சிருந்ததுன்னு சொல்லிட்டு வெட்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேங்க வீட்டுக்கு. சரி இதுக்கு மேலே அதுவே பழுக்காது, மரத்தில் பழுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வேரோட சாய்ச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்து சீப்பு சீப்பாக அறுத்து எடுத்துட்டோங்க தனியாக. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. அப்படியே நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்த்தீங்கன்னா தண்டை விட்டு எல்லா காயும் அறுத்து எடுத்தாச்சுங்க தனியாக. அப்புறம் நம்ம பத்தி குச்சி குத்தி வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தண்டுலேயே ஒரு ரவுண்டாக அறுத்தாச்சுங்க. அப்புறம் அந்த காயெல்லாம் எடுத்து சீப்பெல்லாம் உள்ள குண்டாக்குள்ளே வச்சு நம்ம பத்தி குச்சியை அதில் சொருவி மூடியாச்சுங்க. வச்சு மூடிட்டு அப்புறம் எடுத்து பார்த்தா பார்த்தீங்கன்னா புகை போட்டாச்சுங்க. இன்னும் ரெண்டு நாள்ல இது பழுத்துரும்.
పంచుతున్న.